எல்லா நோய்களுக்கும் தீர்வு இருக்கிறதா? நிச்சயமாக எல்லா நோய்களுக்கும் தீர்வு இருக்கிறது. எல்லா உயிரினத்தையும் படைத்த இறைவன் மனிதனை தவிர பிற உயிரினங்கள் நிச்சயமாக ஆரோக்கியமாக வாழ்கிறது. நம்மளால ஏன் வாழ முடியல அப்படின்னா, நாம் இயற்கையை அனுசரித்து வாழல, மருத்துவமும் சார்ந்து இயற்கை சார்ந்த வழியில நம்ம சிகிச்சை எடுக்கிறதில்ல. இறைவனும் இயற்கை சார்ந்த வழியில பூமியில விளைந்த உணவுகளை மட்டுமே உடலுக்கு மருந்தாகவும் உள்ளத்துக்கு மருந்தாகவும் தியானத்தையும் திக்கரையும் வைத்திருக்கிறான். இதை விட ரெண்டு விஷயத்துக்கு நீங்க உலகத்துல மருந்து தேடினீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இந்த ரெண்டு வகையில உங்களுடைய மருத்துவ முறைகள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் எல்லா நோய்க்கும் தீர்வு இருக்குன்னு சொன்னது அது உண்மைதான். அந்த வழியில நம்மளுடைய மருத்துவம் மாறினாதான், மருத்துவ முறைகள் இருந்தாதான் நமக்கு ஆரோக்கியம் என்பது நிலையாக இருக்கும். நிலையாக ஆரோக்கியம் இருக்கணும்னா உங்களுடைய உணவுகள், உங்களுடைய ஊட்டங்கள், ஊட்டச்சத்தான உணவுகள்ன்றது பூமியில் விளைந்த உணவுகளில் மட்டும்தான் இருக்கிறது. அந்த உணவுகள் மட்டுமே உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் உங்கள் உடல் இயக்கங்களை சீர்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த உடல் இயக்கங்கள் சீராக இருந்தால் தான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்க.